ஆனா அது வந்து ஒரு சேஃப்டிக்கு தானே, வீரர்களுக்கான ஒரு இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு கண்ணு போயிடுச்சு இல்லையா, மாடு கொம்புனா முட்டி. ஸோ அந்த மாதிரி ஃபியூச்சர்ல வந்து யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, பெரிய விதமா எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு சேஃப்டி
அப்போ வீர விளையாட்டு தானே, சாவு என்னைக்கு வேணாலும் வரலாம்ல. எல்லா விதத்துலையும் எல்லாத்துலேயும் தானே உங்களுக்கு எல்லாமே நடக்கிறது தானே, விபத்து நடக்கிறது தானே சொல்லுங்கள். jallikattu ல மட்டும் நடக்கல, எல்லாத்துலேயும் விபத்து நடக்குது. அதாவது நீங்கள் ரோட்டில் போகும்போது உங்களுக்கு ஃபுல்லாமே இது இது நம்ம இதுலலாம் ஃபாரஸ்ட்லாம் இது போட்டு தராங்க பாருங்கள், டெலிகா மாதிரி இதெல்லாம் போட்டு தராங்க. அப்போல்லாம் எதுலையுமே உயிரை நம்ம காக்க முடியாது, நடக்கிறது நடக்க தான் செய்யும், அவ்வளோதான்.
தெரிஞ்சுதான் வரீங்க அப்ப.
ஆமாம், நாங்கள் இப்போ நாங்கள் வந்து வீரங்க எல்லா பேருமே சேர்ந்து என்ன எங்களுக்கு உயிருக்கு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே வந்தது இல்லையே. இப்போ எதுக்கு உங்களுக்கு புதுசாக வருதுன்னு தெரியல. ஆடு அழுது ஓனாய் அழுத மாதிரி இவங்க எதுக்கு அப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியலை.
இல்ல, ஆனா அப்ப அவங்க அதுல வந்து உங்களுக்கு உடன்பாடே கிடையாது அந்த ரப்பர் மாட்டுறதுல.
அப்போல்லாம் வச்சா எங்களுக்கு அந்த மாடு ஜல்லிட்டு போகணும் அவசியமே கிடையாது. நாங்களாம் நீட்டாக பொங்கலை வச்சுட்டு 10 பேரை கூட்டி வந்து கம்மாய்க்குள்ள வச்சு மாட்டை வெட்டிட்டு நாங்கள் தான் போயிடுவோம். இல்லாட்டி வெளியூரில் சிவகங்கை மாவட்டம் ஃபுல்லாக வெளியூர்ட்டு தோரணே நாங்கள் மாடு கழுத்து மணி கொம்பு மணி எங்கள் இஷ்டத்துக்கு மாடை ஜோடிச்சு போய் நீட்டாக வரட்டில் 1000 பேர் மத்தியில் எந்த ரூல்ஸும் கிடையாது. போகிறோம், நம்ம நீட்டாக காலைல 9 மணிக்கு மாடு ஏற்ற போகிறோம், 10 மணிக்கு போய் இறக்க போகிறோம். நீட்டாக மணி நீல கட்டி கிட்டி மாடை தோரணே அவ வெளியூரில் அவுத்து விட்டு வருஷத்தில் 2 ஜல்லிட்டு அவுத்தாலும் போதும். என்ன சொல்கிறீங்க? சும்மா கொம்பில் டேப்பு இது லப்பரை போட்டு அதுக்கு போட்டு அவமானம் பண்ணி அதுக்குன்னு அவசியம் இல்லை. என் மாட்டை கெடுக்கவும் விரும்பலை நான்.
ஓ, அது போட்டா அந்த விளையாட்டுக்கான ஒரு இதே இல்ல, அந்த மாதிரி தானே அந்த வீர விளையாட்டு.
வீர விளையாட்டுக்கு மரியாதை இல்லாமல் ஆகி போச்சுல.
கரெக்ட்.
இப்போ சாப்பாட்டில் உப்பு உரப்பு இல்லாட்டி அந்த சாப்பாடு சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? அது மாதிரி தான்.
இப்போ வந்து அந்த மாடுபிடி அப்படிங்கறது ரொம்ப கௌரவமா சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு எவ்வளவு ஒரு கௌரவம் நான் ஒரு மாடுபிடி வீரன் அப்படிங்கிறதுல?
ஆமாம், உண்மையில பெருமை தானே, சரியான வீரம் தானே எல்லாம். இப்போ நம்ம சொல்கிறத காட்டி நிறையா பேர் சொல்கிறது தான் நம்ம சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்மளாம் நம்மளை சொல்கிறது அது வேஸ்ட்டு. 10 பேர் மணி கரெக்டாக மாடு பிடிப்பேன், நல்லா மாடு பிடிப்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தான் நமக்கு வீரம். சும்மா போயிட்டு டீப்பை பிடிச்சான், ஏய் 10 பேர் டீ கடையில் பேசுவேன்ல, ஏய் வேணாந்திரான்ட்டு அந்த நம்ம இந்த லப்பா மாட்டி பிடிச்சாங்கன்னா அது என் பேரையும் கூட பிடிச்சி போய் அவமானம் இல்லையா, அசிங்கம் இல்லையா, கேவலம் இல்லையா?
சரி, இப்ப ஆனா நீங்க வந்து இந்த மிகப்பெரிய alanganallur jallikattu ஆகட்டும், பாலமேடு, avaniyapuram லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க பங்கெடுத்துக்க முடியாது இல்லையா? சோ எந்த அளவுக்கு வருத்தம் இருக்கு?
ஆமாம், மாடு பிடிக்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதெல்லாம் இத்தனை டைம் நான் இந்த வருஷம் இந்த போன வருஷமாக பேட்டி கொடுத்தேன். நான் ஒரு 10 வருஷமாக அடிபட்டுலேருந்து பேட்டி தான் கொடுத்துட்டு இருக்கேன். யாருமே என்னை கலந்து விளையாட அனுமதிக்கவே மாட்றாங்க. இதுக்காக நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால தான் இப்போ மாடுகள்லாம் அவுத்துக்கு வீட்டில்.
அந்த ஒரு காரணத்துல மாடு விடுற வேலை மட்டும் பாக்குறீங்க அப்படிதானே?
ஆமாம், இருந்தாலும் இந்த ஒரு சில ஊர்லாம் சும்மா போய் பிடிச்சிடுது. கொஞ்சம் இந்த ஸ்ட்ரிக்ட் இல்லாத ஊர்லலாம் சைஸாக இறங்கி பிடிச்சிட்டு வந்துடுவேன். இருந்தாலும் நிற்க மாட்டதில்ல, மாடு பிடிச்ச கையும் ஆடுன காலும் நிற்காதுன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? இரண்டு தான் கொட்டை அடிச்சாலும் நமக்கு அந்த மூவ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி jallikattu பார்த்தா எங்களுக்கு மாடு பிடிக்க இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓ, அது ஒரு பெரிய வருத்தமாவே இருக்கு இல்லையா?
ஆ, பெரிய வருத்தமாக இருக்கா, பெரிய மைண்டே இதாக. இன்றைக்கெலாம் காரு பைக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நல்ல மாடை பிடிச்சாவோ அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. 10 மாடு 20 மாடு பிடிச்சா அவங்க நீங்கள் இப்போ எல்லா பேரும் பிடிக்க, இப்போ 20 மாடு நீங்கள் ஹைலைட்டாக பிடிக்கிறா உங்களுக்கு காரு. மதுரை மாவட்டத்தில் எல்லா மாடும் எனக்கு தெரியும். இப்போ 10 மாடு எந்த மாடு வேணாலும் பிடிக்கலாம்ல, எல்லா மாடும் எனக்கு தெரியும். கணக்கான மாடா 4 4 கண்டுவா பிடிச்சி கீழே விழுக மாட்டோமா, 10 கண்டு குட்டி பிடிக்க மாட்டோமா, எல்லா பேருமே தெரிஞ்சுங்க தான். ஒரு வருஷம் எனக்காக விட்றானா எல்லா பேரும் விட்டுருவாங்க. அதான் அப்படிலாம் இருந்தால் நீங்கள் வேறு மாதிரிலாம் போயிடலாம். நடக்கலை இல்லைன்னா ஒன்று.
சரி விடுங்க. இப்போ வந்து இந்த நுணுக்கங்கள்னு சில இருக்கோ, மாடு பிடிக்கிறதுக்கு, மாடு விடுறதுக்கு?
எல்லாத்துலேயுமே எல்லாமே அது வந்து கரண்டாக இருக்கணும். சும்மா மாடு வச்சோம் அவுத்தோம் அப்படிலாம் இருக்காம நம்ம ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கணும். நம்ம ஒரு மாடு பிடிச்சாலும் கரெக்டாக நின்று பிடிக்கணும். சும்மா ராய் விட்டோம்னா பெரிய அசிங்கமாகி போயிடும். சும்மா வாய் மட்டும் கரெக்டாக நின்று மாடு பிடிக்கணும். கரெக்டாக மாடு அவுத்தாலும் இவன் அவுத்தா பரவாயில்லடா பயங்கரமாக ரெடி பண்ணிடுவாங்க. எல்லாமே எனக்கு தெரியும் jallikattu. இந்த மாடு எப்பவுமே செட்டுக்கு ஒரு பண்ணுவேன். மாடு நம்ம நிறையா மாடு நிறையா பேருக்கு நம்ம மாடுலாம் வாங்கி கொடுப்போம். நல்ல மாடாக தான் வாங்கி கொடுப்போம். அதே மாதிரி நம்ம தம்பி நிறையா பேர் மாடு பிடிக்கிறாங்க, நான் தான் சொல்லிக் கொடுப்பேன். நின்று நின்று பிடிக்கிறான், இங்கே நின்று பிடிக்கிறான், இங்கே நின்று பிடிக்கிறா, குத்துவோம்டா அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுவேன்.
இப்போ இந்த 18 போட்டியில இவங்க பங்கெடுத்தாங்க இல்லையா? 18லயுமே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னீங்க. அதுக்கு அப்ப ஸ்பெஷலா ஏதாவது ட்ரைனிங்லாம் கொடுக்குறீங்களா நீங்க?
சாப்பாடு நம்ம எடுக்கிற மாடு எடுக்கிற ஸ்டைலு அதை நல்லா பார்க்கணும். இது ரோசமாக இருக்குமா, நம்மள்ட்ட வந்தால் கரெக்டாக இருக்குமா. இது முதல் வந்து கேடி இப்படிலாம் நிற்கவே நிற்காது. 4 ஊர் போட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். ஆமாம், 4 ஊர் வந்தாலுமே நிலா ஒரு வீடியோ இருக்கும், விரட்டி விரட்டி குத்தும். நீவே இது இந்த இடமே அத்து இருந்திருக்கும், அவ்வளோ விரட்டி குத்தும். அப்படி இருந்து அமைதியாக மாற்ற போய் நல்லா திருத்தி ஓரளவு நம்ம ஒழுக்கமாக மாட்டை வச்சு நம்மள்ட்ட கரெக்டாக இருக்குது. முதல்ல அப்படிலாம் நிற்கவே விடாது, கையே மேலே வைக்கக்கூடாது. வட்டைலாம் ஒரு 10 வட்டையை உடச்சி வந்துருக்கும். நம்மள்ட்ட வந்து சரியாகவே வாடிக்கெலாம் கொண்டு போனால் ஒரு சில ஊர்லலாம் கவுரை படிச்சு வண்டி விட்டு இறக்கணும்னே கவுரை படிச்சு விட்டு ஓடி போயிடும். 3 நாள் ஆகும் இதை தேடி பிடிக்க. அப்படிமா வந்து அப்புறம் அணுமா படுக்கி அப்படியே இப்போ சைஸாக இப்போ நம்ம சொன்னால் எது சொன்னாலும் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு மாடு இதாயிருச்சு.